இந்த சக்கரவர்த்தியோட மாப்பிள்ள அஜய்ங்கிறத விட அஜயோட மாமனார் சக்கரவர்த்தின்னு மத்தவங்க சொல்ற அளவுக்கு நீ லைஃப்ல முன்னேறணும்.
அஞ்சலி,
அதுதான் நீ எனக்கு செய்யற மரியாதை.
கண்டிப்பா அவன் இந்த பேரை உருவாக்குவான்ப்பா.
ஆ, நீங்க லவ் பண்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சதுமே உங்க ரெண்டு பேருக்குமே நான் கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணிருக்கணும். பெரிய தப்பு பண்ணிட்டேன். அதனால எவ்வளவு குழப்பம். என் ஈகோவால கடைசி வரைக்கும் நான் ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டேன்.
என்ன?
அது அஞ்சலி சூசைட் ட்ரை பண்ணதுனால பலரும் பலவிதமா பேசினாங்களா, அந்த கோவம் தான். ஆ, சாரி அஜய், சாரிமா.
விடுங்கப்பா, நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி என்ன ஆக போகுது?
என்ன அஜய் அப்படி பாக்குற? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும். என்ன?
அஜய், அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாமா?
சரி அஞ்சலி, அது வந்து
வா. ஆ, ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
ஏ, இருக்கட்டும் இருக்கட்டும்மா. நீங்க ரெண்டு பேரும் எந்த குறையும் இல்லாம சீரும் சிறப்புமா சந்தோஷமா இருக்கணும்.
பாத்தியா அஜய், இதுதான் என் அப்பா. கோவத்துல அவர் தப்பு பண்ணியிருந்தாலும் இப்போ உன்னை ஏத்துக்கிட்டு உன்கிட்ட மன்னிப்பு கேட்டார் பாத்தியா? தேங்க்ஸ்பா.
உன் சந்தோஷம் தாம்மா எனக்கு முக்கியம்.
என்னப்பா ட்ரிங்க்ஸ் சாப்பிடுற மாதிரி தெரியுது?
லைஃப்ல ரொம்ப சந்தோஷமான நாள்மா இது. அதாம்மா சும்மா.
உங்க லிமிட் என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல, அதை தாண்ட கூடாதுப்பா.
ஆ, நல்லா தெரியுமா, அதை தாண்டவே மாட்டேன்.
சரிப்பா, குட் நைட்.
ஆ, குட் நைட்மா. மாப்ள, குட் நைட்.
வா அஜய், வா வா.